Hi everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம Crorepati Club updates என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி புதுசாக வந்தவங்களுக்கான அப்டேட்ஸ் என்னன்றதை பார்த்துருவோம். இதில் முக்கியமான விஷயம் தான் இது நம்ம வீடியோவில் இப்போ எல்லாமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறது. ஸோ அதனால் ஒரு ஒரு பாயிண்ட்டையும் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை இந்த வீடியோவை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. Crorepati Clubல ஜாயின் பண்ணுற ஒவ்வொரு மெம்பரும் ஜிபே அண்ட் ஃபோன்பே இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். ஏன்னா இது எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பணம் அனுப்புகிறவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அண்ட் உங்களோட ஐடி பிளாக் ஆகிறதுக்கும் இதில் சான்சஸ் இருக்குது. அதனால் இது ரெண்டுலையுமே நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இது ரெண்டுமே நமக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கூகுள் பே யூசர்ஸாக இருந்தாலும் ஃபோன்பே யூசர்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆப் யூஸ் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணுவாங்க. அப்போ அதில் நம்ம ரெண்டு ஆப்லேயுமே அவைலபிளாக இருந்தால் தான் நமக்கு சென்ட் பண்ணுற அமௌண்ட் நம்மளை வந்து சேரும். அதனால தான் இதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். அண்ட் இது இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையும் நீங்கள் ப்ரொஃபைலில் போய்ட்டு அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஒருவேளை நெட்வொர்க் இஷ்யூவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டைமில் அவங்க பேங்க் அக்கௌண்ட்லேருந்து கூட உங்களுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணுவாங்க. எப்போயுமே சென்ட் பண்ணுறவங்க சென்ட் பண்ணுறதுக்கு நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்போ தான் சென்டருக்கும் ஈஸி, ரிசீவருக்கும் ஈஸி. எப்போயுமே நம்ம எவ்வளோ சீக்கிரம் ரிசீவ் பண்ணுறோமோ அடுத்த லெவலுக்கு நம்ம அப்கிரேட் ஆகிறதுக்கும் நமக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா சென்ட் பண்ணுறவங்களும் லேட் பண்ணி நம்மளும் அப்கிரேட் பண்ணுறதுக்கு லேட் பண்ணோம்னா நம்மளோட சீனியாரிட்டியை லூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம எல்லா சைடும் ஆக்டிவாக வச்சுக்கணும். அண்ட் நீங்கள் அமௌண்ட் யாருக்கு அனுப்புகிறதா இருந்தாலும் ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் நம்ம எப்போவுமே அனுப்புவோம். ஒருவேளை சிஸ்டம் அப்டேஷன் காரணமாக ரெண்டு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டில் இருக்கிற லிங்க்குக்கு மட்டும் செலக்ட் பண்ணி அமௌண்ட் சென்ட் பண்ணிவிடுங்க. செகண்ட் லிங்க்கை டச் பண்ணவே வேண்டாம். இது முக்கியமான விஷயம். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி மேலும் சில அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் Telegram மீட்டிங்கில் நடக்கிற டெய்லி அப்டேட்ஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. Daily eight o'clock meeting நடக்கும். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அண்ட் நீங்கள் எங்களோட மெம்பராக ஆகும்போது உங்களை வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஆட் பண்ணி இந்த மாதிரி அப்டேட்ஸ் வந்து நாங்கள் கொடுக்க ஆரம்பிப்போம். அண்ட் உங்களை எப்போயுமே வந்து அப்டேட்டடாக வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். அண்ட் புதுசாக வர்ற மெம்பர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரிப்பீட்டட் மெசேஜஸ் வர்றதுக்கு காரணம் வந்து டெய்லி டெய்லி புது புது மெம்பர்ஸ் வர்றதுனால தான். ஸோ அவங்களுக்கு அப்டேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் ரெகுலராக இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸும் கிடைக்கும்.
நீங்கள் சப்ஸ்
நீங்களும் அப்டேட்டடாக இருக்கலாம். இந்த சிஸ்டமில் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நீங்கள் Crorepati Clubல ஜாயின் பண்ணல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறவங்க, சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்களுக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.
அண்ட்.
உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸை எப்படி அடுத்த லெவல் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதையும், நீங்கள் உங்களோட வளர்ச்சியை ரொம்ப சுலபமாக அடையிறதுக்கும் உங்களோட அப்ளைனோட சப்ளைட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நீங்கள் இந்த டீமில் எங்களோட ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்முக்குள்ள நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். நாங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களை இந்த Crorepati கிளப்போட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து இதில் நாங்கள் உங்களை அட்டாச் பண்ணிக்குவோம். அண்ட் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே எங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே ஷுவராக சொல்லிக்கிறேன். And thank you.